armstrong கொலை வழக்கில் encounter, அது என்கவுண்டரே இல்ல படுகொலை அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman பேசியிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. armstrong கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட பதினோரு பேர்ல ரொம்ப முக்கியமான ஒரு குற்றவாளியாக இருந்த thiruvengadam அப்படிங்கிறவர் தான் பத்து நாட்களாக armstrong முழுமையாக வாட்ச் பண்ணி அவர் எங்கெங்க போவாரு, யார் கூட பேசுவாரு, என்ன சாப்பிடுவாரு, எப்ப சாப்பிடுவாரு, அதையும் தாண்டி அவர் தன்னுடைய துப்பாக்கியை எங்க பதுக்கி வச்சிருப்பாரு, இந்த மாதிரியான விஷயங்களை ஸ்விக்கி பாய் அந்த டி ஷர்ட்டை அணிந்து கொண்டு அந்த பகுதியில கடந்த பத்து நாட்களாக நோட்டமிட்டு வந்திருக்கிறாரு. அதே போல வெட்டுவதற்கு தேவையான ஆயுதங்களையும் பதுக்கி வைத்திருந்தது இவர் தான் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில அவரை விசாரிப்பதற்காக இன்று தமிழக காவல்துறையினர் அழைத்து சென்ற நிலையில அவர் அப்போ தப்பியோட முயன்றதால encounter பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் தற்போது உயிரிழந்திருக்கிறார். அவருடைய உடல் தற்போது ஸ்டான்லி மருத்துவமனையில உடற்கூறு ஆய்வுக்காக வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த encounter, குறிப்பாக இந்த வாரத்திலேயே இது இரண்டாவது encounter அப்படிங்கிறதுனால பல்வேறு கட்சி தலைவர்கள் இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில seeman அவர்கள் விசாரணை சிறைவாசி thiruvengadam காவல்துறையால சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பது உண்மை குற்றவாளிகளை தப்ப வைக்கிறதுக்கான திமுக அரசினுடைய நாடகம் அப்படின்னு கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. காவல்துறையோட பாதுகாப்புல இருந்த விசாரணை கைதி எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டாரு? முக்கியமான அரசியல் தலைவரோட படுகொலையில தொடர்புடைய குற்றவாளியோட பாதுகாப்புன்றது இப்படிதான் இருக்குமா? இதான் காவல்துறை செயல்படுற லட்சணமா? இந்திய அளவிலான கட்சியினுடைய மாநில தலைவருடைய படுகொலையத்தான் உங்களால தடுக்க முடியல, குறைந்தபட்சம் அதுல சரணடைந்த விசாரணை கைதியையும் உங்களால காப்பாற்ற முடியல, ஒழுங்கான பாதுகாப்பை கொடுக்க முடியல அப்படிங்கிறது ரொம்பவே வெட்கக்கேடானது, வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த விஷயம் திமுக ஆட்சியில காவல்துறை எந்த அளவுக்கு திறமையற்றதா இருக்காங்க அப்படிங்கிறதையும் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசமா சீரழிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் காட்டுது. உண்மையை மூடி மறைக்கிறதுக்காக தான் காவல்துறையினரை சும்மா போலியா துப்பாக்கி சூடு நடத்தினது மாதிரி எனக்கு தெரியுது. இந்த மாதிரி போலியான துப்பாக்கி சூடு பல வழக்குகள்ல மெய்ப்பிக்கப்பட்டிருக்க நிலையில தம்பி armstrong கொலை வழக்குல சரணடைஞ்சவங்க குற்றவாளிகள் இல்ல அப்படிங்கிற சந்தேகம் இப்போ இந்த encounter மூலமா இன்னுமே அதிகமாயிருக்கு. இந்த கொலை வழக்குல திமுக நிர்வாகிகள் ரெண்டு பேர் விசாரணைக்கு உட்பட்டிருக்கக்கூடிய நிலையில உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னு armstrong குடும்பத்தினர் உட்பட எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல விசாரணையை ரொம்ப தீவிரமா தொடங்குறதுக்கு முன்னாடியே நடத்தப்பட்டிருக்கிற இந்த encounter உண்மை குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கிறதுக்காக திமுக அரசு நடத்திய நாடகம் தான் இந்த படுகொலையா அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. encounter அப்படிங்கிற பேர்ல விசாரணை கைதிகளை கொலை செய்வதை எந்த வகையிலையும் எடுத்துக்கவே முடியாது. குற்றவாளிகள் மீதான மக்களுடைய கோபத்தையும் ஆளும் ஆட்சியாளர்கள் மீதான அதிருப்தியுமே மட்டுப்படுத்தணும் அப்படின்னா என்கவுண்டர்கள் உதவலாமே ஒழிய அது ஒரு நாளும் குற்றத்துக்கான முழுமையான தீர்வு இல்லை. சோ அதனால மனித உரிமைகள் ஆணையம், நீதிமன்றம் இவங்கெல்லாம் இருக்கீங்க தானே, இவ இந்த என்கவுண்டரை பத்தி உண்மையான தீவிர விசாரணை நடத்தி என்ன நடந்துச்சோ அதை வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு நீதிமன்றத்தையும் மனித உரிமைகள் ஆணையத்தையும் வலியுறுத்தியிருக்காரு. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் இந்த encounter மீது சந்தேகம் இருப்பதாக சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து சீமானும் இப்படி சொல்லியிருப்பது தமிழக அரசியல் வட்டாரத்துல பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கு.